LAND PROMOTER. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். CHRIS LAND PROMOTER. ஒரு 2 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு குட்டி பிளாட்டு, பக்கத்திலே வீடு இருக்குது. வீடை ஒட்டி தான் இந்த பிளாட்டு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டு மனை கிழக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. வடக்கு பக்கமும் பாதை இருக்குது, கிழக்கு பக்கமும் பாதை இருக்குது. ரெண்டு பக்கம் பாதை கொண்ட உங்களுக்கு ஒரு நல்ல பிளாட்டாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சின்ன குட்டி பிளாட்டு வாங்கி வீடு போடணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பக்கத்திலே வீடு இருக்கிறதுனால EB current வசதியும் பக்கத்திலே இருக்குது. சுற்றிலும் வீடுகள் இருக்குது. இந்த லேண்டு பேக் சைட்லலாம் பார்க்கும்போது பெரிய பெரிய வீடெல்லாம் அமைஞ்சிருக்கு. நாகர்கோவிலேருந்து நீங்கள் புத்தேரி போகக்கூடிய பாதையில் அந்த பாலம் தாண்டின, புத்தேரி பாலம் தாண்டின உடனே இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. பராசக்தி கார்டன் சொல்லுவாங்க, அது பக்கத்தில் தான் இந்த வீட்டு மனை விற்பனை இருக்குது. வீடியோ நல்லா பாருங்கள். வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு சென்ட்டுக்கு 8,50,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டு 8,50,000 ரூபா. 2 சென்ட் இருக்குது. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு உடனே வீடு கட்டலாம். இதில் இந்த இடத்துல உடனே நம்ம வீடு கட்டிக்கலாம். ரெண்டு பக்கம் பாதை, கிழக்கு பக்கம் பாதை, வடக்கு பக்கம் பாதை. விலையும் நல்லா குறைஞ்ச ப்ரைஸில் வந்திருக்கு. அந்த ஏரியாவில் ஒரு சென்ட்டுக்கு 9 லட்சம் ரூபா வரை இருக்குது. நமக்கு 8.5 சொல்கிறாங்க. நம்ம கொஞ்சம் குறைச்சி வாங்கிக்கலாம். ஓனர்கிட்ட பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு சார் வந்து இடத்த காமிச்சு தருவாங்க. நீங்களே போய் பார்க்காதுங்க, தயவுசெய்து கால் பண்ணுங்கள். இது நமக்கு ஒரு ஏஜெண்ட்டு தான் காமிச்சு தந்திருக்காங்க. அவர் மூலமாக தான் நம்ம போனோம். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் வீடு கட்டணும்னு நீங்கள் விருப்பப்பட்டாலும் நம்ம கிரேஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலமாக வீடு கட்டி கொடுப்போம். குறைஞ்ச பட்ஜெட்டில் தான் 1600 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டி கொடுக்குறோம். நாகர்கோவில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிகமான வீடுகள் வேலை நடந்துகிட்டு இருக்குது. சைட்டை நீங்கள் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.